சிங்காசனத்தில் வீற்றிருக்கும் பரிசுத்தரே, பரிசுத்தரே, ஆராதனை உமக்கு ஆராதனை, ஆராதனை உமக்கு ஆராதனை.
துதிக்கு பாத்திரரே, தெரியாத தூயவரே, உமக்கு நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறேன், துதிக்கிறேன் தகப்பனே. ஏசப்பா, இன்னைக்கு நீரே ராஜா, மாம்சம் வெளிப்படுத்தாதபடிக்கு பரிசுத்த ஆவியை நீர் வெளிப்படுத்தும்படியா கர்த்தர் கிரியை செய்வீராக. நீர் பேசும் ஆண்டவர், நாங்கள் கேட்கிறோம் அப்பா. தாழ்த்தின்படி கேட்கிறோம் ஆண்டவர், முழங்கின்படியும் கேட்கிறோம் ஆண்டவரே. கர்த்தர் நீர் பேசுங்க, நாங்கள் கேட்கிறோம். இயேசுவின் நாமத்தில் நான் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். மார்க்கு 12ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம்.
வீடு கட்டுகிறவர்கள் ஆகாதென்று தள்ளின கல்லே மூலைக்கு தலைக்கல்லாயிற்று.
வீடு கட்டுற கல் கத்தர் ஆகாது என்ற கல்லை கத்தருக்கு மூளை கல்லா தேவன் மாற்ற வல்லவரா இருக்கிறாரு. மனுஷனால தள்ளப்பட்டாலும் கத்தரால் சேர்த்து கொள்ளப்பட்டவங்களா இருக்கிறோம். ஏன்னா நம்ம சொல்லுவாங்க, எல்லாரால நம்ம தள்ளப்பட்டு இருக்கிறோம், எல்லாரால கைவிட்டுப்பட்டு இருக்கிறோம். ஆனா கர்த்தர் நம்மளுக்கு தள்ளாத தெய்வம் இயேசு கிறிஸ்து மெய்யான தெய்வமா இருக்கிறாரு. ஒருபோதும் அவர் அன்பு மாறாத நேசரா இருக்கிறாரு. ஏன்னா தேவன் சொன்ன ஒவ்வொரு வார்த்தைகளையும் சப்பா யார் மனுஷனால தள்ளப்பட்டிருக்கலாம், வார்த்தையினால தள்ளப்பட்டிருக்கலாம். ஆனா இயேசு சொல்றாரு, என்னால சேர்த்து கொள்ளப்பட்டவங்க நீங்க ஒருவர் தெய்வம், தெய்வம் மெய்யான தெய்வம் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையிலும் உண்மை உள்ளவனா இருக்கிற தெய்வம் இயேசு கிறிஸ்து மெய்யான தெய்வமா இருக்கிறாரு. ஏன்னா யார் இருக்கிறாங்களோ இல்லையோ, ஏசப்பா இருக்கிற வல்லவரா இருக்கிறாரு. ஏன்னா நடுவுல ஏசப்பா இருக்கிற வல்லவரை, சாட்சிகள் மேல சாட்சிகள் வழி நடத்துற தெய்வம், அற்புதம் செய்யற தகப்பனர் ஒருவர். மனுஷன் ஒலி ஒத்துக்க வைப்பாங்க, எதுவுமே நடக்காதது, எதுவுமே செய்ய முடியாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா யாப்பால சொல்றது நிறைவேற்ற வல்லவர் ஒருவர் தான். மனுஷன் சொன்ன எதுவுமே நடக்காது, கர்த்தர் சொன்னார்னா காரியங்களை வாய்க்க பண்ணுகிறவர் ஒருவர் தான். மனுஷன் கைவிட்டு வாங்கினா இயேசு கைவிட மாட்டாரு. ஏன்னா ஒவ்வொரு நொடி பொழுதுல மனுஷனால ஏசப்பா எத்தனை விஷயத்துல நம்ம தள்ளப்பட்டிருக்கிறோம், உடைந்து போயிருக்கிறோம். கணவரால உடைந்து போயிருக்கலாம், பிள்ளைங்களால உடைந்து போயிருக்கலாம். ஆனா இயேசு சொல்றாரு, உடைந்து போன உள்ளத்தை ஓட்ட வைக்கிற இயேசு கிறிஸ்து மெய்யான தெய்வமா இருக்கிறாரு. ஏன்னா தேவன் செய்யற நன்மைகள் இன்னும் முடியாதா இருக்கிற வல்லவரா இருக்கிறாரு. முகமுகமா பேசுற தகப்பன் இயேசு கிறிஸ்து மெய்யான தெய்வமா இருக்கிறாரு. ஏன்னா ஒவ்வொரு விஷயத்துல ஏசப்பா என்ன சித்தம் ஆண்டவரே, என்ன வார்த்தை ஆண்டவரே, எல்லாரும் ஒதுக்கப்பட்ட குடும்பங்களை கர்த்தர் சேர்த்து கொண்ட தெய்வம், மூளைக்கு தலைக்கல்ல மாற்ற வல்லவர் இயேசு கிறிஸ்து மெய்யான தெய்வமா இருக்கிறாரு. ஏன்னா தேவனோட சித்தத்தை நிறைவேற்றும்படியா கர்த்தர் செஞ்ச நன்மைகள் இன்னும் முடியாததா இருக்கிறது. எல்லாரும் நினைப்பாங்க சபையில ஆத்தமா இல்லைன்னு நினைப்பாங்க. யார் இருக்கிறாங்களோ இல்லையோ, ஏசப்பா இருக்கிறாரு.
ஏன்னா மனுஷன் பார்த்து வருவாங்க, வார்த்தைகள் பார்த்து போவாங்க. ஏன்னா மனுஷன் எப்படி பேச அன்பு பாட்டினா தான் வருவாங்களா? ஒரு புத்திமதி சொன்னா கூட இவ ஒதுங்கி போயிடுவாங்க, திட்டுனால ஒதுங்கி போயிடுவாங்க. ஆனா மனுஷனோட வார்த்தைக்கு ஒதுங்கி போய் யார் விட்டு நீங்க தூரமா போகணும்? சபை விட்டோ அது தூரமா போ நீங்க நினைக்கல, மனுஷனோட வார்த்தை விட்டு நீங்க தூரமா போறீங்க. மனுஷனோட ஏசப்பா விட்டு போகாதபடிக்கு ஏசப்பா மனுஷன் நம்ம தள்ளுனால கர்த்தரோடு இணைஞ்சு இருக்கணும். நான் உனக்கு இன்னும் துரோகம் செஞ்சேன்னு கேட்ட தெய்வம், உனக்கு இன்னும் தீமை செஞ்சிருக்கிறேன்னு கேட்கிற தெய்வம். ஏன்னா மனுஷன் நமக்கு எல்லாமே தீமை செய்வாங்க, மனுஷன் நம்மளை குற்றப்படுத்தி பார்ப்பாங்க. ஆனா இயேசு கணிக்கிற வல்லவரா இருக்கிற இயேசு கிறிஸ்து மெய்யான தெய்வமா இருக்கிறாரு. ஒவ்வொரு விஷயத்துல கர்த்தருடைய நன்மை பெரிதா இருக்கிற வல்லவர் இயேசு கிறிஸ்து மெய்யான தெய்வம். அவர் ஒருவர் ஒரு ஒரு நாளும் ஒவ்வொரு நொடி பொழுதுல கர்த்தர் நன்மைக்கு ஏதுவான மாற்ற வல்லவரா இருக்கிறாரு. தேவ சித்தத்தை நிறைவேற்ற வல்லவரா இருக்கிறாரு. நொறுங்குண்ட இதயத்தை தேற்ற இயேசு கிறிஸ்து மெய்யான தெய்வம். ஏன்னா ஒவ்வொரு விஷயத்துல மூளைக்கல்ல தேவன் தலைக்கு மேலாகவோ உயர்ந்த அடைக்கலமா தேவன் மாற்ற தெய்வம். கீழானதல்ல மேலானதை நாடி போவீங்கன்னு சொல்றாரு. மனுஷன் நாடி போகனா, மனுஷனோட வார்த்தை பிடிச்சானா எதுக்குமே பிரயோஜனமே இல்லை, எதுவுமே நடக்காதுன்னு சொல்லுவாங்க. ஆனா இயேசு சொல்ற உன்னை நான் நடத்துவேன்றாரு. உன்னால எல்லாம் செய்ய முடியுமான்னு கேட்பாங்க. ஆனா மனுஷன் சொல்றது கர்த்தர் சொல்றாரு, தள்ளப்பட்ட உன்னை கைவிடப்பட்ட உன்னை கர்த்தர் சேர்த்து கொண்ட வல்லவர், சபைக்குள்ள சேர்த்து கொண்ட வல்லவரா இருக்கிறாரு. ஏன்னா தேவன் கிரியை செய்யற வல்லவரா இருக்கிற இயேசு கிறிஸ்து மெய்யான தெய்வம். ஒவ்வொரு விஷயத்துல கர்த்தர் நன்மைக்கு ஏதுவான கர்த்தர் கிரியை செஞ்ச வல்லவரா இருக்க. தடைகளை உடைக்கிற தெய்வம், தள்ளாட விட மாட்டார். ஒரு போதும் ஒரு நாள் விழுந்துடுவாங்கன்னு நினைச்சாங்க, ஆனா விழ வைக்கிற தெய்வம் அல்ல, தூக்கி நிறுத்துற தகப்பன் இயேசு கிறிஸ்து மெய்யான தெய்வமா இருக்கிறாரு. ஏன்னா அவரோட சித்தத்தின்படி நம்ம வாழும்போது மனுஷன் யாரை நாடுகிறோம்னு கேட்கும், மனுஷனியா தேவனியா? ஏன்னா மனுஷனை வார்த்தை நம்ம பிடிச்சோம்னா அவங்க வார்த்தையெல்லாம் பிடிச்சதை ஓடி போகணும். ஆனா இயேச பிடிச்சா இயேசுக்காக வாழ, இயேசுக்காக பின்பற்ற, இயேசுக்காக கிருபை செய்ய மாட்டேன். கர்த்தர் எவ்வளவு நன்மை செஞ்சிருக்கு நம்மளுக்கு. நன்மைக்கு மேல நன்மை சாட்சியான தேவன் நடத்தின தெய்வமா இருக்கிறாரு. தெய்வம் செய்யற நன்மைகள் இன்னும் முடியாததா இருக்கிறது, வல்லவரா இருக்கிறாரு. ஏன் ஆவியானோட சித்தத்தின்படி தேவன் நன்மை செய்யற தெய்வம் ஒருவர் மெய்யான தெய்வமா இருக்கிறாரு. ஒவ்வொரு விஷயத்துல சப்பான கேட்கும் போது ஏன்னா தேவ நன்மைக்கு ஏதுவான நடத்தின வல்லவரா இருக்கிறோம். சாட்சி கர்த்தர் செஞ்ச ஒரு நன்மைக்கு எண்ண முடியாத வல்லவரா இருக்கிறாரு. ஒரு சகோதரன் வந்து 32 வயசு ஆகுது. ஏன்னா சகோதரன் பார்த்தா திருமணம் நடக்கல. ஏன் அவங்க திருமணம் நடக்கல? அப்போ கூட பிறந்த சகோதரி இருக்காங்க, தகப்பன் இறந்து போயிருக்காங்க, தாயார் மாத்திரம் தான் இருக்கிறாங்க. ரொம்ப வேதனையான சூழ்நிலை. என்னன்னா தாயார் பார்த்தா தகப்பன் இல்லை, சகோதரி வச்சிருக்காங்க. ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை, வறுமையில ஏன்னா தள்ளப்பட்டு கைவிடப்பட்டு மனுஷனை எல்லாம் சொந்த பந்தம் இருந்த கூட தூக்கி நிற்கிற ஆட்கள் இல்லை.
ஏன்னா எல்லாமே இருக்கும்போது சொந்த பந்தமே வரும், எல்லாமே இருக்கும்போது அன்பு காட்டுற மாதிரி பேசுவாங்க. ஆனா எது இருக்குதா இல்லையோ உள்ளத்தை பாக்குறவர் நாடி போக மாட்டாங்க. ஆனா யார் மனுஷன் அவங்க பார்த்தாங்க, இவ்வளவு கேவலமா இருப்பாங்களே, இவ்வளவு வாழ்க்கை இப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறாரு, ஐயோ நம்ம எப்படி இருக்கோம், அவங்களுக்கு நம்ம எச்சா இருக்கிறோமே, அவங்க கிட்ட எல்லாம் நம்ம பேசலாமா, இப்படிப்பட்ட அந்த சொந்தக்காரங்களை விரோதமா எழும்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த தாயார் சொன்னாங்க, ஏன் வாழ்வாதான் சாவாத எந்த நிலைமை ஆண்டவரே? ஏன்னா ஏசப்பாக்குள்ளதான் நான் நம்பியிருந்த குடும்பம் கிறிஸ்துக்குள்ள இருக்கிற குடும்பம். அவங்க கண்ணீர் விட்டுருக்காங்க, என் மகளுக்கு திருமணம் நடக்கல, என் மகளுக்கு திருமணம் நடக்கல, நாங்க என்ன பாவம் செஞ்சோம் ஏசப்பா உங்களை தான் நம்பி இருக்கிறோம், கண்ணு இருக்குதா கருணை இருக்குதா, எல்லாமே இருக்கிறதுனால ஜீவனோட இருக்கிறோம். ஏன்னா அவர் வார்த்தை சொல்லும் கண்ணு இருக்க எல்லா தேவைக்கும் அவர் எவ்வளவு செஞ்சிருக்கா அது வந்துருவாங்க. ஒரு வார்த்தை சொல்லிட்ட உடனே ஆனா இயேசு கண்ணு இருக்கா நம்ம கேட்க ஆரம்பிச்சிட்டோம். அந்த குடும்பம் வேதனையான சூழ்நிலை, கஷ்டமான சூழ்நிலை, அந்த குடும்பம் கண்ணீர் விட்ட தாயார் சொன்னாங்க, ஏசப்பா நீங்க இல்லவே இல்லை, உண்மையான தெய்வமா இருந்தா என் குடும்பத்துக்காக நீ சிறையப்ப மாற்றுங்க ஆண்டவர். என்ன கேட்டாங்க, சிறையப்ப எப்படி மாற்றணும், என் குடும்ப சூழ்நிலைகளை மாற்றுங்கன்னு கேட்டாங்களாம். சூழ்நிலைகளை மாற்றுன்னு கேட்கும் போது இல்லைன்னு சொல்ல வர கொடுக்குற தெய்வமா, கொடுக்குற தகப்பனா இயேசு கிறிஸ்து மெய்யான தெய்வமா இருக்கிறாரு. ஒவ்வொரு விஷயத்துல கர்த்தர் செஞ்ச நன்மைகள் இன்னும் முடியாதா இருந்தது. அந்த சகோதரன் சொல்லுவாங்க, இயேசு அந்த குடும்ப தாயார் சகோதரி மட்டும்தான் சபைக்கு போவாங்க, அந்த சகோதரன் சபைக்கு போக மாட்டாரு. ரொம்ப வேதனை, வெளியே போனாலும் இன்னும் திருமணம் நடக்கலையா, இவனு கூட சின்ன பசங்களுக்கெல்லாம் திருமணம் நடந்துச்சு, உன் சகோதரிக்கு இன்னும் ஆகலையே, உன் குடும்பம் பார்த்தாலே கேவலமா இருக்குது. இப்படிப்பட்ட பேசின ஃப்ரெண்ட்ஷிப்பே விரோதமாய் பேசுனாங்க, கிண்டல் கேலி பேசுனாங்க, அவமானப்படுத்துற மாதிரி பேசுனாங்க. எவ்வளோ வேதனையோட குடும்பத்துல வந்து என்ன பண்ணாங்க தெரியுமா, கோபத்துல எல்லாம் இல்லை என்னால முடியல, அவமானமா இருக்கு, வெளியே போக முடியல, எதுக்கு என்னை பெத்த ஒரு தாயாரை கேட்கிற வார்த்தைகளை கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. எவ்வளோ வேதனை, பெத்தவங்க தாயார் எவ்வளோ துடிப்பு இருக்கும், எவ்வளோ 10 மாசம் சுமந்து பெற்றெடுத்த தாயாருக்கு அவங்க மகன் எதிர்த்து கேள்வி கேட்கும் ரொம்ப வேதனையான சூழ்நிலை இருக்கும். ஆனா கேட்கும் போது அந்த அவங்க சொன்னாங்க, தாயார் சொன்னாங்க, ரொம்ப கஷ்டமாச்சு, எதுவுமே பேச முடியல, ஏன்னா ரொம்ப கதற ஆரம்பிச்சிட்டாங்க அவங்களுக்கு. அப்புறம் அவங்க கண்ணீரோடு விதைக்க ஆரம்பிச்சிட்டாங்க, என் பிள்ளையே இந்த மாதிரி கேட்டாங்க ஆண்டவரே, என் பிள்ளை இனிமேல் நான் நம்ப மாட்டேன், என் பொண்ணை நம்ப மாட்டேன், உண்மை நம்புற ஆண்டவரே. அவர் சொல்லும் போது கர்த்தர் சொல்றாரு, இன்னும் மனுஷனை பிடிக்காது, தேவனை நோடிக்கு பிடிக்க ஆரம்பி, உன் சிறையப்ப மாற்றுவேன்னு சொன்னது போல நீ கேட்டதை நீ காண்பாய் என்றாரு. கேட்டும்போது கர்த்தர் காண செஞ்ச தெய்வம் இயேசு கிறிஸ்து மெய்யான தெய்வமா இருக்கிறாரு. எந்த சகோதரன் அற்பமா என்ன பற்றி பேசினாரோ அதே சகோதரர் ரட்சிப்புல வர்றமுடைய கர்த்தர் கிரியை செஞ்சு வல்லவர். ஏன்னா அவர் சிறையப்ப மாற்ற தெய்வமா இருக்கிறாரு. எல்லாரும் கிண்டல் கேலி எவ்வளோ வார்த்தை பேசியிருக்கிறாங்க. உணவே இல்லை உங்க வீட்டுக்குள்ள, கஞ்சி குடிப்பீங்க ஒவ்வொரு நாள், அது கூட இல்லாம நிலைமை இருக்கும்னு சொல்லி பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
போகும்போது வரும்போது அந்த கூடாரத்தை பார்த்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படிப்பட்ட கொடுமையான குடும்பத்துல கர்த்தர் பேசின தெய்வம், அதே கண்கள் காண முடியும், அதே பகுதியிலேயே கர்த்தர் தலை நிம்மறை செஞ்ச தெய்வம். மனுஷன் தள்ள வச்சாலும் மனுஷன் ஒதுக்க வச்சாலும் ஏசப்பா ஒதுக்காதவர் நிரூபித்த தெய்வம் ஒருவர் ஏசப்பா மெய்யான தெய்வமா இருக்கிறாரு. யோசித்து பாருங்க, கர்த்தர் நன்மைக்கு ஏதுவான நடத்தின வல்லவரா இருக்கிற இயேசு கிறிஸ்து மெய்யான தெய்வம். இயேசு கிறிஸ்து மெய்யான தெய்வமா இருக்கிறாரு. எந்த குடும்பத்தை போய் ஒதுக்க வச்சாங்க, இப்போ தேடி வருவாங்க. எப்படி தேடி வருவாங்கன்னா எல்லாமே நிக்க வச்சாங்க. ஒரு வார்த்தை சொன்னாரு, எவ்வளோ நான் ஃப்ரெண்ட்ஷிப்பை நம்பினேன், என் சொந்தக்காரங்க நம்பினேன், ஆனா யாரும் எனக்கு வரல, இயேசு என்னை தேடி வந்தார். யாரு வந்தார்? இயேசு மாத்திரம்தான் என்னை தேடி வந்த தெய்வம். எனக்கு நாத்தம் அடிக்குது, இப்படி பேசுனீங்களே, எல்லாரும் என்னை இப்படி ஒதுக்கி வைத்து போயிட்டீங்க, ஆனா இயேசு இப்படிப்பட்டவனை தான் தெய்வம் நிக்க வச்ச தெய்வமா இருக்கிறாருங்க. எப்படிப்பட்ட கிருபையா நடத்துற இப்போ சுவிசேஷ ஊழியக்காரனை கர்த்தர் நிலை நிற்க வைத்த தெய்வமா இருக்கிறாரு. இப்ப பார்க்கும்போது கர்த்தர் ஊழியத்தின் பாதையிலேயே அந்த சுவிசேஷ அந்நிய தேச நாடுகளை கிராம ஊழியங்களை ஊழியர் கர்த்தர் செய்யும்படி கர்த்தர் கிரியை செஞ்ச தெய்வம் இயேசு கிறிஸ்து மெய்யான தெய்வமா இருக்கிறாரு. ஏன் ஆவியோட சித்தத்தின்படி கர்த்தர் நன்மைக்கு ஏதுவான மாற்ற வல்லவரா இருக்கிறாரு. நம்ம எது இருக்கிறது நம்ம நினைக்கல, எதுவுமே இல்லை நம்ம வீட்டுக்குள்ள, அரிசி பருப்பு இல்லை, எதுவுமே இல்லை, ஒதுக்க வைக்கிறோம் எல்லாமே. நான் சம்பாரி கஷ்டம் கையில நிக்கல, எல்லாமே பேசலாம். ஆனா கர்த்தர் இயேசு நம்ம கூட இருந்து எல்லாமே கூடும், கூடாதது ஒன்றுமே இல்லை. நம்ம பலப்படுத்துவாரு. நம்ம ஒரு பலவீனம் வந்தா சோர்ந்து போயிடுவோம். யாருன்னா துணை இருப்பாங்களா, யாருன்னா எதிர் பார்ப்பாங்களா யோசிக்காதீங்க. இயேசு நம்ம கூட இருந்தாலே போதும். மனுஷன் ஒருத்தி ஒரு உதவி செஞ்சாலும் சரி, இதோ உனக்கு நான் அவன் கூட இருப்பேன்னு சொல்லுவாங்க, செஞ்சிருவாங்க, சொல்லி காட்டுவாங்க. ஆனா கர்த்தர் சொல்லி காட்டுவாரு. கர்த்தர் சொல்றாரு, வலது கை தெரியும் செய்து இடது கை தெரியாது. மனுஷன் செய்யறது எல்லாமே தெரிவிச்சிடுவாங்க. ஏன்னா ஒதுக்க வைக்கிறதுல தெரிஞ்சிடும். ஏன்னா மனுஷனோட வார்த்தை இப்படிப்பட்ட வார்த்தையா இருக்கிறது. 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம்.
மனுஷரால் தள்ளப்பட்டதாயினும் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டதும் விலையேற பெற்றதுமாய் இருக்கிற ஜீவனுள்ள கல்லாகிய அவரிடத்தில் சேர்ந்தவராகிய நீங்களும்.
மனுஷனால தள்ளப்பட்டு இருக்கிறோம். யாரால தள்ளப்பட்டிருக்கோம்? மனுஷனால தான் தள்ளப்படுவோமே. ஏன்னா தேவன் ஒரு வார்த்தையை சொல்லுறாரு, தேவனால் சேர்த்து கொள்ளப்பட்டவங்க நம்மள ஒருவர் தான். ஏன்னா மனுஷன் தள்ளனாதான் நம்மளுக்குள்ள கர்த்தருக்குள்ள இருக்கிறோன்னு அர்த்தம். ஏன்னா மனுஷன் நம்ம தள்ளாம, மனுஷன் நம்ம திட்டாம, மனுஷன் ஒதுக்க வைக்காமன்னா இயேசு இல்லைன்னு அர்த்தம். ஏன்னா பாடுகள் மத்தியிலும் கர்த்தர் பின்பற்றினே இருந்தபோது மனுஷன் ஒதுக்க ஒதுக்க கர்த்தர் சேர்த்து கொண்டப்பட்டவரா இருக்கிற தெய்வமா இருக்கிறாரு. மனுஷன் நம்ம கூட இருந்தா இயேசு வரமாட்டார். ஏன் தெரியுமா? மனுஷன் நம்ம கூட இருந்தா நம்ம நிம்மதி கெடுத்துருவாங்க, இயேசை தேடுதல் கெடுத்துருவாங்க. அவங்க எப்படி இருக்கிறாங்களோ அப்படிப்பட்ட வாழ்க்கையா நம்ம வாழுவோம். ஆனா அவங்ககிட்ட ஒதுக்கிட்டோம்னா இயேசு நம்ம கூட இருந்தா கர்த்தரால் சேர்த்து கொள்ளப்பட்டவங்களா இருக்க முடியும்.
ஏன்னா தேவன் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையில மனுஷன் தள்ளினாலும் இயேசு சேர்த்து கொள்ள வல்லவரா இருக்கிறாரு. ஏன்னா மனுஷன் ஒதுக்குனாலும் கர்த்தர் அணைக்கிற வல்லவரா இருக்கிற தெய்வம் இயேசு கிறிஸ்து மெய்யான தெய்வமா இருக்கிறாரு. ஏன்னா தேவ சித்தத்தின்படி தேவன் நன்மையாக நடத்துற தெய்வம் அவர் ஒருவர் மெய்யான தெய்வமா இருக்கிற வல்லவரா இருக்கிறாரு. யோசித்து பாருங்க, கர்த்தர் செஞ்ச நன்மைகள் இன்னும் முடியாதா இருக்கிறது வல்லவரா இருக்கிறாரு. ஏன்னா அவரோட சித்தத்தின்படி தேவன் யோசனைகளின்படி கர்த்தர் நிலை நிற்கிற வல்லவர் இயேசு கிறிஸ்து மெய்யான தெய்வமா இருக்கிறாரு. ஏன்னா கர்த்தர் சொல்றாரு, மனுஷன் யாரு என்ன பேசினாலும் சரி, இது இப்போ கூட சரி, மனுஷன் என்ன பேசினா காது கேட்காத போலதான் இருக்கணும். இதோ நம்ம செவி சாய்த்துட்டோம்னா அந்த வேதனை வரும், கஷ்டம் வரும், வேதனை துன்பங்கள் வரும். ஆனா மனுஷனை செவி சாய்க்கணும் அவசியம் இல்லையே, மனுஷனை கீழ்ப்படணும் அவசியமே இல்லையே. ஏன்னா மனுஷனோட வார்த்தைக்கு நம்ம அடிமைத்தனத்துல இருக்கிறோம் இல்லையே. கர்த்தர் சொல்ற அடிமைத்தனத்தை முகத்தை முறித்த தெய்வம் இயேசு கிறிஸ்து மெய்யான தெய்வம். சாத்தான கையில மனுஷன கையில அடிமை இருக்காதுங்கன்றாரு. நாவியான என் கரத்துல ஏசாப்பா கிட்ட கூட அடிமை நம்ம வைக்க மாட்டார். அடிமையிலிருந்து கர்த்தர் தூக்கி நிறுத்துற தெய்வம், தகுதி இல்லாத தகுதிப்படுத்தின தெய்வம், பிரயோஜனம் இல்லாத பிரயோஜனப்படுத்துற தெய்வம், நன்மையில பைத்தியமான தெரிந்து கொண்ட தெய்வம். ஒவ்வொரு விஷயத்துல கர்த்தர் நன்மைக்கு ஏதுவான மாற்ற வல்லவரா இருக்கிறாரு. ஏன்னா தேவன் செஞ்ச நன்மைகள் இன்னும் முடியாதா இருக்கிற வல்லவரா இருக்கிறாரு. ஏன்னா ஒவ்வொரு விஷயத்துல நம்ம நினைக்கிறோம், இங்க எவ்வளவோ பேசுனாங்களே, ஆட்டங்காட்டி பேசுன எவ்வளவு பேசுனாங்களே அவங்க, அப்படியெல்லாம் நம்ம பேச ஆரம்பிக்க கூடாது. எவ்வளவு நம்ம பொறுமையா இருக்கிறோமோ கர்த்தர் நம்ம தலை உயர்த்திட வல்லவரா இருக்கிறாரு. ஏன்னா நம்ம அவங்ககிட்ட யுத்தம் பண்ண தேவையில்லை. மனுஷன் நம்ம யுத்தம் பண்ண கர்த்தர் நம்மளை கொண்டு வரல, மனுஷன் வாக்காட நம்மளை கொண்டு வரல, மனுஷனை பின்பற்றமா நம்மளை கொண்டு வரல. இயேசு நாடி வரும்போது கர்த்தர் கிரியை செய்கிற வல்லவரா இருக்கிறாரு. ஒவ்வொரு விஷயத்துல கர்த்தர் நன்மைக்கு ஏதுவான மாற்ற இயேசு கிறிஸ்து மெய்யான தெய்வமா இருக்கிறாரு. ஏன் அவரோட சித்தத்தின்படி அவர் வார்த்தையின்படி கர்த்தர் நன்மையா நினைக்கிற தெய்வம் இயேசு கிறிஸ்து மெய்யான தெய்வமா இருக்கிறாரு. ஏன்னா ஒவ்வொரு விஷயத்துல ஒவ்வொரு நொடி பொழுதுல கர்த்தர் இல்லை நம்ம வாழ்க்கை இல்லைன்னு அர்த்தம். இயேசு இல்லைன்னா எதையெல்லாம் விட்டு கொடுக்கலாம், ஆஸ்தி அந்தஸ்து கூட விட்டு கொடுக்கலாம், பொண்ணும் பொருளும் விட்டு கொடுக்கலாம், இயேசுவை விட்டு கொடுக்க கூடாது. ஏன்னா உயிரை போனாலும் இயேசுக்காக வாழ்ற வாழ்க்கை தான் சந்தோஷமான வாழ்க்கை. ஏன்னா இயேசுக்காகவே இப்ப இருக்கும்போது சந்தோஷத்துல எதுல இருக்காது. பணம் சேர்த்து வச்சாலும் சொத்து சங்கம் சேர்த்து வச்சாலும் எல்லா பணம் எல்லாமே ஆஸ்தி அந்தஸ்து இருந்தாலும் போகும்போது எதுவுமே கொண்டு போக மாட்டோம். ஏன்னா எல்லாமே எல்லா வார்த்தையும் நம்ம கேட்டுட்டு போயிட்டோம்னா, மனுஷனோட வார்த்தை பின்மாற்றமா போயிட்டோம்னா, மனுஷனுக்காக ஒவ்வொரு காரியத்தை செஞ்சுட்டோம்னா பரலோக ராஜ்யத்துல போக முடியாது. ஏன்னா தெய்வம் சொல்றாரு, எல்லாம் விட்டுட்டு வான்றாரு. பேதுருவை பார்த்து சொன்னார், எல்லாம் விட்டுட்டு வானார். எல்லாமே விட்டுட்டு வந்தபோது வல்ல வீசும்போது கர்த்தர் ரொம்ப அந்த கர்த்தர் எவ்வளவு நன்மைக்கு ஏதுவா நடத்தின தெய்வம்.
ஏன்னா தேவன் என்னை எதிர் நம்ம எதிர்பார்க்காதவர். ஆஸ்தி அந்தஸ்து எதிர்பார்க்க மாட்டாரு. நீ பொண்ணு கொடுப்ப, காணிக்க கொடுப்ப, அது கொடுப்ப, இது கொடுப்ப நீ சொல்லி அது கேட்க வல்லவரா இல்ல. இயேசு உள்ளத்தை பார்க்கிற வல்லவரா இருக்கிறாரு. எதனை கொடுத்தாதான் உனக்கு அற்புதம் செய்வேன், உன்னை இது செஞ்சாதான் அற்புதம் செய்வேன். ஆனா இது மட்டும் பார்க்க மாட்டாரு. என் சபைக்குள்ள வருகிறா ஏசப்பா பார்க்கிற வல்லவர். என்னை தேடுகிறவங்களை கண்டடைவேன்றாரு. உன்னை உள்ளங்கையில வரைந்திருக்கிற தெய்வம், என் மதில் சொல்லி வருவார்கள்னு சொல்ற தெய்வம், உன்னை ஆவியான சொல்றாரு, சொன்னதை நான் நிறைவேற்ற வல்லவரா இருக்கிறேன். இயேசு கிறிஸ்து மெய்யான தெய்வமா இருக்கிறாரு. ஒவ்வொரு விஷயத்துல கர்த்தர் செஞ்ச நன்மைகள் எண்ண முடியாததா இருக்கிறது. ஏன்னா தேவனுடைய ஒரு பிரசன்னத்துக்குள்ள ஒரு வல்லமைகளுக்குள்ள கர்த்தர் காண செய்கிற வல்லவரா இருக்கிற இயேசு கிறிஸ்து மெய்யான தெய்வமா இருக்கிறாரு. ஏன்னா கர்த்தர் நம்ம பார்க்கறோங்க. கர்த்தரை நம்ம பார்க்கும் போதுதான் நம்ம வெக்கப்பட்டு போக மாட்டோம். மனுஷனை பார்த்துனே இருந்தா திரும்பி திரும்பி அவங்க இப்படி வருவாங்களோ இவ்வளோ, அப்படி இல்லை. இயேசு திருப்பி சொல்றாரு, இன்னைக்கு என் வழியில நடன்றாரு. யார் வழியில நம்ம நடக்கிறோம்? ஏன்னா மனுஷன் நம்ம கை விடுவாங்க தெரிஞ்சு அவங்கள பின்பற்ற போறோமே. இயேசு நம்மளை கை விட மாட்டாருன்னு சொல்றாரு. அவரை நாடி வருகிறோமா? சமூகத்தை விட்டு நம்ம தூரமா போகிறோம், வார்த்தை விட்டு தூரமா போகிறோம், உபதேசத்துக்கு விரோதமா எழும்பி கொண்டு இருக்கிறோம். எத்தனை தடைகள், எத்தனை உபத்திரங்கள், எத்தனை பாடுகள் இருந்தாலும் இயேசுக்காக வாழ்ற வாழ்க்கையில சந்தோஷத்தோட சமாதானத்தோட. சமாதானம்னா அவர் கொடுக்குற சமாதானம், உலகம் கொடுக்குற சமாதானம் அல்ல. நம்ம கூடாரத்துல சமாதானமே இல்லை ஆண்டவரே. கணவனுக்குள்ள மனைவிக்குள்ள சமாதானம் இல்லை, பிள்ளைங்களை தாய் தகப்பனுக்குள்ள சமாதானம் இல்லை, மருமகள் மாமிக்கு எல்லா வீட்டுல சமாதானம். ஆனா கர்த்தர் இயேசு இருந்த சமாதானத்தை உண்டாக்குற வல்லவரா இருக்கிறாரு. என்ன சொல்லுவாங்க, நம்ம வரும் நம்ம நினைக்கிறோம் ஒரு வியாதி வந்தாலும் அவ்வளவுதான் முடிஞ்சிச்சுன்னு நினைப்போம். ஆனா அந்த வியாதி குணமாக்குற தெய்வம் கொட்டி விழும்படி கர்த்தர் கிரியை செய்வாரு. ஏன்னா உனக்கு சொல்லுவாங்க, டாக்டர் நம்பி நம்ம ஓடி போகலாம், அது ஓடி நாடாதீங்க. இயேச நாடி போகும்போது இருக்கிற இடத்துல இயேசுவே கூப்பிடும் போது அவர் மனம் இறங்குற வல்லவரா இருக்கிறாரு. உண்மையா கூப்பிடும் போது கர்த்தர் கிரியை செஞ்சு இயேசு கிறிஸ்து மெய்யான தெய்வமா இருக்கிற வல்லவரா இருக்கிறாரு. ஒவ்வொரு சித்தத்தின்படி, தேவன் சித்தத்தின்படி நம்ம நடக்கும்போது நன்மைக்கு ஏதுவான மாற்ற வல்லவர் இயேசு கிறிஸ்து மெய்யான தெய்வமா இருக்கிறாரு. ஏன்னா ஒவ்வொரு வழிகளை கர்த்தருக்கு நிலை நிற்கும் போது கர்த்தர் நன்மை செய்கிற தெய்வம் அவர் ஒருவர் மாத்திரம்தான். ஏன்னா ஒவ்வொரு விஷயத்துல கேட்கும் போது, ஏசப்பா நீங்க என்ன சித்தம் வைக்கிறீங்க ஆண்டவரே, உன் என்ன அடையாளம் ஆண்டவரே, உன் சித்தத்தின்படி நாங்க நடக்கிறோம் ஆண்டவரே சொன்னாலே போதும், நம்ம வாழ்க்கையை மாற்ற வல்லவரா இருக்கிறாரு. ஏன்னா என் மகள் என்னோடு பேசுறாளே, ஏசப்பா எதிர்பார்க்கறது என்னோட பேசுவாங்களா, என்னை நோக்கி கூப்பிடுவாங்களா, என்னை நோக்கி ஆராதிப்பாங்களா, என்னை நோக்கி பேசினே இருப்பாங்களா, அதுதான் நம்ம ஏசப்பா எதிர்பார்க்கிற தவிர நம்மகிட்ட எதுவுமே எதிர்பார்க்காதவர் ஒருவர் மாத்திரம்தான். கிரியை செய்கிற தெய்வம் ஒருவரே. ஏன்னா கிருபையா நடத்துற தெய்வம் இயேசு கிறிஸ்து மெய்யான தெய்வமா இருக்கிறாரு. யோசித்து பாருங்க, ஒவ்வொரு விஷயத்துல கர்த்தர் செஞ்ச நன்மைகள் எண்ண முடியாதா இருக்கிறது.
ஒவ்வொரு நொடியில் ஏசப்பா கேட்டும் போது ஒவ்வொரு காரியத்தையும் கர்த்தர் நன்மைக்கு ஏதுவா நடத்துற தெய்வமா இருக்கிறாரு. ஏன்னா எழுகளோ நம்ம நினைக்கலாம், யாருன்னா வருவாங்களா, ஒரு 10 ரூபாய் நம்மகிட்ட கையில இல்லைன்னா கூட எவ்வளவு வேதனைப்படுவோம். யாருன்னா வந்து அவங்ககிட்ட வாங்கல அப்படின்னு நினைக்கிறோம். இயேசு நம்மகிட்ட கையை நினைக்க விட மாட்டாரு. ஏன்னா ஒவ்வொரு வழியில் ஏசப்பா என் தேவை நீ அறிந்திருக்கிறீங்கப்பா, என்னை தள்ளாட விட மாட்டீங்க, என்னை கைவிட மாட்டீங்க ஆண்டவரே. யார்கிட்டையும் என்ன ஏசப்பா ஏசப்பா கையேந்தி விடுற தெய்வம் அல்ல ஆண்டவரே. நீங்க கேட்கும் போது கர்த்தர் கிரியை செஞ்ச தெய்வம் இயேசு கிறிஸ்து மெய்யான தெய்வமா இருக்கிற வல்லவரா இருக்கிறாரு. ஏன்னா தேவனோட சித்தத்தின்படி நடக்கும் போது கர்த்தர் நன்மைக்கு ஏதுவான மாற்ற வல்லவரா இருக்கிறாரு. ஏன் அந்த பிரசங்கத்துக்குள்ள கூட சரி, இந்த சபைக்குள்ள வரும்போது ரொம்ப தடை வந்தது, எத்தனை உபத்திரம் வந்தது, எத்தனை பலவீனங்கள் எத்தனை வந்தாலும் ஏசப்பா கைவிட குறித்த நேரத்துல கர்த்தர் கொண்டு வர வல்லவரா இருக்கிறாரு. விசுவாசிக்கணும், நம்பிக்கணும். இயேசு மேல நம்பிக்கை வச்சா தடையை உடைக்கிற வல்லவரா இருக்கிறாரு. மனுஷன் மேல விசுவாசம் வைக்கிறோம், மனுஷன் மேல வார்த்தை மேல நம்புறோம், இயேசு நம்புறது இல்லை. ஏன்னா ஒவ்வொரு விஷயத்துல தடை வந்தாலும் எனக்கு முன்னாடி இருக்கிறவர் பெரியவரா இருக்கிறீங்கப்பா. ஏன்னா என்ன கொண்டு போகிற தெய்வம் நீங்க ஆண்டவரே, என்ன ஆளுகை செய்யற தெய்வம் நீங்க ஆண்டவரே, பட்சத்துல காரியங்களை உருவாக்குற தெய்வம் நீங்க ஆண்டவரே. சொல்லும் போதே கர்த்தர் நன்மைக்கு ஏதுவான செய்யற வல்லவரா இருக்கிறாரு. தெய்வ சித்தத்தின்படி நன்மையா நடத்துற தெய்வம் இயேசு கிறிஸ்து மெய்யான தெய்வமா இருக்கிறார். அது சங்கீதம் 118ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம்.
கர்த்தரின் வாசல் இதுவே, நீதிமான்கள் இதற்குள் பிரவேசிப்பார்கள்.
23.
அது கர்த்தராலே ஆயிற்று, அது நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமாய் இருக்கிறது.
நம்ம கண்களுக்கு ஆச்சரியமா இருக்கிற வல்லவரா இருக்கிறாரு. ஏன் அதிசயம் செய்யற தெய்வம் எப்படியுமா இருக்கும். ஒரு அற்புதம் செஞ்சிட்டாங்கன்னா எப்படி சந்தோஷம் வரும் நம்ம வாழ்க்கையில. ஐயோ ஏசப்பா செஞ்சிட்டாரு எவ்வளவு அற்புதத்தை. ஏன்னா அதிசயமா ஆச்சரியமா நம்ம கண்கள் காணும்படியா கர்த்தர் செய்யற வல்லவரா இருக்கிறாரு. ஏன்னா ஏசப்பா செய்யற அதிசயம் பெரிதாக இருக்கிற வல்லவரா இருக்கிறாரு. ஏன்னா தேவன் அவர் கண்கள் காணும்படி ஒவ்வொரு பிரசனத்தை ஒவ்வொரு வார்த்தையை கர்த்தர் கிரியை செஞ்ச தெய்வம் இயேசு கிறிஸ்து மெய்யான தெய்வமா இருக்கிறாரு. ஏன்னா ஒவ்வொரு விஷயத்துல யோசித்து பாருங்க, கர்த்தர் நன்மைக்கு ஏதுவான மாற்ற வல்லவர். அதிசயம் செய்வேன்றாரு, அதிசயமா நடத்துவேன்றாரு. உங்க வாழ்க்கையை புதுப்பிக்கும்படியா கர்த்தர் கிரியை செய்யற வல்லவரா இருக்கிறாரு. உங்க வாழ்க்கையை திடங்கொள்ளும்படியா கர்த்தர் கிரியை செய்வாரு. ஏன்னா மனுஷனால் தள்ளப்பட்டாலும் கர்த்தரால் சேர்த்து கொள்ளப்பட்டாலும்.
மனுஷன் தள்ளும் போது ஒரு வலி இருக்கும், வேதனையான சூழ்நிலை. கணவர் எவ்வளவு அன்பா இருப்பாரு, கொஞ்ச நாள் நல்லா இருப்பாரு, அப்புறம் வந்து அவர் பேசுற வார்த்தை நம்ம தாங்க முடியும். ஏன் வாழ்க்கையை வெறுத்துடும். ஏன் இப்படிப்பட்ட காவா கல்யாணம் மேரேஜ் பண்ணீங்கன்னா, ஏன் இப்படிப்பட்ட வாழ்க்கை, எவ்வளோ சூழ்நிலை யோசிச்சுன்னே இருப்போம். இப்படியா இருந்திருந்தா கூட நல்லா இருந்திருக்குமே, மேரேஜுமே பண்ணி அப்படியெல்லாம் யோசிப்போம். ஏன்னா இப்படிப்பட்ட கஷ்டம் நம்மளால தாங்க முடியல, இந்த பாரம் நம்மளால தாங்க முடியல, இவ்வளவு வேதனை தாங்க முடியல. அதே நம்ம ஒவ்வொரு சொல்ற அவங்க மனுஷனை காட்டி எவ்வளோ கணவருக்காகவோ பிள்ளைங்கள் சுமக்கிறீங்களா? கர்த்தருக்காக நம்ம சுமக்க தேவையில்லை, கர்த்தர் நம்மளே சுமக்கிற வல்லவரா இருக்கிறாரு. ஒரு பாரம் நம்மளுக்குள்ள வந்தா எவ்வளவு வேதனை இருக்கோ, சுமக்க முடியாது. யாருன்னா பேச யார்கிட்ட நான் சொல்லிடலாமா நம்ம கஷ்டத்தை அப்படி நம்ம நினைக்கிறோம். மனுஷிட்ட சொன்னா அவமானப்படுத்துவாங்க, நம்ம மனுஷிட்ட சொன்னா வேதனைப்பட வச்சிருவாங்க, மனுஷன்கிட்ட சொன்னா ஒவ்வொரு வார்த்தையில குத்தி குத்தி காத்துவாங்க. ஆனா இயேசு கிட்ட சொன்னா அவர் சொல்றாரு, நான் செய்ய போற காரியம் அதிசயமா இருக்கும். அதிசயங்களை செய்யற தெய்வம் இயேசு கிறிஸ்து மெய்யான தெய்வமா இருக்கிறாரு. ஆச்சரியமான நடத்துற வல்லவரா இருக்கிறாரு. நம்ம வாழ்க்கையை அவர் ஆச்சரியமா நடத்துற தெய்வம். ஏன்னா தேவன் செய்யற நன்மைகள் எண்ண முடியாதா இருக்கிற வல்லவரா இருக்கிறாரு. ஏசப்பான்னு கேட்டும்போது நன்மைக்கு ஏதுவான மாற்ற வல்லவரா இருக்கிறாரு. தேவனோட ஒவ்வொரு விஷயத்துல கர்த்தர் முகமுகமா பேசுற தெய்வம் இயேசு கிறிஸ்து மெய்யான தெய்வமா இருக்கிறாரு. நம்ம யோசித்து பாருங்க, யாரு நம்மளை தள்ளினாலோ இயேசு விட்டு தூரமா போகாதீங்க. ஏன்னா யார் வர்றாங்களோ இல்லையோ, இயேசு வருவாரு. மனுஷன் பார்த்து நீ சபை விடாதீங்க. ஏன்னா இயேசு நோடி பார்க்கும்போது இயேசு மனுஷன் வார்த்தை நம்ம எதுவுமே இடம் கொடுக்காதீங்க. இயேசுக்கு மாத்திரம் இடம் கொடுத்தா நம்ம கர்த்தர் தலை நிம்மற வைக்கிற வல்லவர். எந்த இடத்துல வெக்கப்பட்டு போனோமோ, எந்த இடத்துல வளர மாட்டாங்க, எதுக்குமே தகுதி இல்லை அப்படியெல்லாம் பேசுவாங்க. அவங்க கண்கள் முன்னாடி கர்த்தர் சாட்சியோட வைக்கிற வல்லவரா இருக்கிற தெய்வமா இருக்கிறாரு. தேவன் செய்யற நன்மைகள் எண்ண முடியாத வல்லவரா இருக்கிறாரு. ஒவ்வொரு விஷயத்துல கர்த்தர் நன்மைக்கு ஏதுவான கர்த்தர் மாத்திர தெய்வம் அவர் ஒருவர் மாத்திரம்தான். ஏன்னா தேவனோட சித்தத்தின்படி தேவனோட வார்த்தையின்படி தேவன் செய்யற நன்மைகள் எண்ண முடியாதுன்னு சொல்லும்போது கர்த்தர் எண்ண முடியாத செய்யற வல்லவர் இயேசு கிறிஸ்து மெய்யான தெய்வமா இருக்கிறாரு. ஒவ்வொரு விஷயத்துல கர்த்தர் நன்மையா நடத்துற தெய்வம். அவரை நோக்கி பார்க்கும்போது, இயேசுவை நோக்கி பார்க்கும்போது நம்ம உள்ளத்துல சந்தோஷத்தை கொடுக்க தகப்பன் ஒருவர் மாத்திரம்தான். வேதனையான சூழ்நிலை கூட சப்பா நான் உடைந்து போயிருக்கிறேன்ப்பா, நொறுங்குண்டு இருக்கிறேன்ப்பா, ஓட்ட வைக்கிற தெய்வம் ஒருவர் தான். ஏன்னா நம்மளால ஓட்ட வைக்க யார் மனுஷனால ஓட்ட வைக்க முடியாது. கணவராலேயோ பிள்ளைங்க யார் யார் அவங்களால தான் பாதிக்கப்பட்டோமே. ஆனா கர்த்தரால் சேர்த்து கொள்ளப்பட்டவங்களா இருக்க முடியும்.
ஏன்னா தேவ நன்மைக்கு எதுவான மாற்ற வல்லவரா இருக்கிறாரு. இல்லைன்னு சொல்லாத போது கிருபையா நடத்துற இயேசு கிறிஸ்து மெய்யான தெய்வம். ஒரு மனுஷன் இருக்கிறானா திடீர்னு இறந்து போன எவ்வளவு வேதனை இருக்கும். பாப்போம், இன்று தினத்தோடு பார்த்த நாளை தினத்தோடு பார்த்தா அவங்க இறந்து போன எவ்வளவு துடிப்பு இருக்கும். என்னடி நீ தான் நான் பேசணுமே, நாளை தினம் அவர் பார்த்து இறந்துட்டாரு, நான் எப்படி நல்லா தான் இருந்தேன், இப்படியெல்லாம் நம்ம பேசுவோம். ஆனா நம்ம வாழ்க்கையே சொல்ல முடியும். ஆனா கர்த்தர் ஜீவனோட கொல்லங்கள் மத்தியில வேதனைகள் மத்தியில இருந்தா கூட நம்ம சேதப்படுத்தாதபடிக்கு பாதுகாக்கிற தெய்வமா இருக்கிறாரு. ஏன்னா தேவனோட கிருபையை நடத்துற வல்லவரா இருக்கிறாரு. உன் பலவீனத்தை குறித்து நீங்க பயப்படாதீங்க, உன் பிரச்சனை குறித்து பயப்படாதீங்க, உன் கண்ணீரை பார்த்து பயப்படாதீங்க. ஐயோ அவ்வளவுதான் முடிஞ்சிச்சு சொல்லுவாங்க, அது முடிக்கிறவர் அல்ல. ஒவ்வொரு உறுப்புகளை குறித்து தெய்வத்துக்கு தெரியாதா? நம்ம படுகிற பாடுகளை, நம்ம படுகிற கஷ்டத்தை அவருக்கு தெரியாதா? ஏன்னா அவருக்கு எல்லாமே தெரியும்ன்றாரு. ஏன்னா நம்ம நினைக்கிறோம் அவ்வளவுதான் நினைக்கிறோம், ஐயோ இப்ப எங்க குடும்பம் இருக்க நினைக்கலாம். ஆனா கர்த்தர் உன் ஜீவனை பாதுகாக்கிற வல்லவரா இருக்கிறாரு. ஏன்னா கர்த்தர் செஞ்ச நன்மைகள் இன்னும் முடியாதா இருக்கிற வல்லவரா இருக்கிறாரு. யோசித்து பாருங்க, ஒவ்வொரு விஷயத்துல கர்த்தர் செஞ்ச நன்மைகளை என்ன முடியாத அதிசயங்களை செய்த தெய்வம் அவர் ஒருவர் மாத்திரம்தான் நிலை நிற்க வைக்கிற வல்லவர் இயேசு கிறிஸ்து மெய்யான தெய்வமா இருக்கிறாரு. ஏன்னா காண செய்கிற தெய்வம் ஒருவர் மெய்யான தெய்வமா இருக்கிறாரு. ஒவ்வொரு சித்தத்தினை கர்த்தர் நடத்துற வல்லவரா இருக்கிற வல்லவரா இருக்கிறாரு. ஒவ்வொரு நொடி பொழுதுல கர்த்தர் நன்மைக்கு ஏதுவான மாற்ற வல்லவரா இருக்கிறாரு. எரேமியா அப்போஸ்தலர் 7ஆம் அதிகாரம் 35ஆம் வசனம்.
உன்னை அதிகாரியாகவும் நியாயாதிபதியாகவும் ஏற்படுத்தினவன் யார் என்று சொல்லி அவர்கள் மறுதலித்திருந்த இந்த மோசேயை தானே தேவன் முட்செடியில் அவனுக்கு தரிசனமான தூதனாலே தலைவனாகவும் மீட்பனாகவும் அனுப்பினார்.
கர்த்தர் எவ்வளவோ தலை நம்ம உயர்த்துற வல்லவரா இருக்கிற மெய்யான தெய்வமா இருக்கிற தெய்வம். ஒவ்வொரு விஷயத்துல இந்த ஒவ்வொரு அதிகாரங்களுக்கு கர்த்தர் நம்மளை உயர்த்துற தெய்வம் இயேசு கிறிஸ்து மெய்யான தெய்வமா இருக்கிறாரு. யோசித்து பாருங்க, கர்த்தர் நன்மைக்கு ஏதுவான தெய்வம். உங்களை ஏசப்பா என்றைக்கும் வாக்கு மாறாதவர், ஒரு நாளும் மறவாத நேசரா இருக்கிற தெய்வமா இருக்கிறாரு. ஏன்னா ஒவ்வொரு விஷயத்துல கர்த்தர் நன்மைக்கு ஏதுவான மாற்ற வல்லவர் இயேசு கிறிஸ்து மெய்யான தெய்வம். ஏன் ஏசப்பா ஒவ்வொரு அதிகாரிகள் ஒவ்வொரு காரியத்துல கர்த்தர் நிலை நிற்கும்படி கர்த்தர் கிரியை செஞ்ச வல்லவர் இயேசு கிறிஸ்து மெய்யான தெய்வமா இருக்கிறாரு. ஏன்னா தேவன் இந்த கூட்டங்கள் நடக்குமா நடக்காத நடத்தும் போது கர்த்தர் நடத்த வைத்த தெய்வமா இருந்தாரு. நன்றி சொல்லுது, எத்தனை நன்றி சொன்னாலும் இதுக்கு நாங்க என்ன தருவேன் ஆண்டவர்?
ஏன்னா ஆவியான சொல்ற எதுவுமே தராது, உங்க உள்ளத்தை தாண்ட தெய்வம் அவர் ஒருவர் தான். ஒவ்வொரு அதிகாரம் வந்து கர்த்தர் என்னையா மாற்ற வல்லவர் இயேசு கிறிஸ்து மெய்யான தெய்வமா இருக்கிறாரு. ஒவ்வொரு சித்தத்தை நடத்தும்படியா கர்த்தர் வல்லமையா நடத்தும்படியா அபிஷேகத்தோட நடத்தும்படியா கர்த்தர் நன்மை செய்கிற தெய்வம் இயேசு கிறிஸ்து மெய்யான தெய்வமா இருக்கிறாரு. ஏன் இந்த நேரில் கர்த்தர் ஒவ்வொரு வார்த்தைகளை கொடுத்த கர்த்தர் கோடா கொடி நன்றி செலுத்துறேன். ஏன்னா தேவனோட சித்தத்தின்படி தேவனோட வார்த்தையின்படி இந்த இடத்துல நிக்க வைக்கணும் கர்த்தர் தகுதிப்படுத்தின தெய்வம். ஏன்னா இந்த இடத்துல நிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஒரு பிரச்சனை தாண்டி வரணும்னா ரொம்ப வேதனையா இருக்கும். ஏன்னா ஒரு சொல்லுவாங்க, இந்த கோட்டை தாண்டி போக கூடாதுன்னு வாங்க. ஆனா தாண்டி வரும்போது தான் அதுக்குள்ள ஒரு சந்தோஷம் இருக்குது. ஏன்னா மனுஷன் கோட்டு தாண்டி வரல, இயேசு கொடுக்குற தாண்டவே கூடாது. ஏன்னா அவர் பின்பற்ற வல்லவரா இருக்கிற தெய்வமா இருக்கிறாரு. தேவனோட கிருபையா நடத்துற இயேசு கிறிஸ்து மெய்யான தெய்வம். எல்லாரும் கண்களை மூடலாமா? துதிக்கு பாத்திரர தூயாத தூயவர் ஆண்டவரே, ஏசப்பா நீர் பேசின ஒவ்வொரு வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துறோம் அப்பா. ஏசப்பா நீர் பேசின தெய்வம் ஆண்டவரே, நீ தள்ளாட விட மாட்டேன்னு சொல்லிடுறீங்களே டேடி. மனுஷன் கைவிட்டாலும் கர்த்தர் கைவிட மாட்டாருன்னு சொல்லியிருக்கீங்களே. மனுஷன் தள்ளுனாலே ஏசப்பா நீ சேர்த்துக்கோ சபை ஏசப்பா நீ சேர்த்து கொண்ட தெய்வம்னு சொல்லியிருக்கிறீங்களே தகப்பனே. ஏசப்பா தலைக்கு மூளை கல்லா மாற்றின தெய்வம் அப்பா. ஏசப்பா நீ அபிஷேகம் பண்ணி உன் தலை நான் நிமிர வைப்பேன்னு சொன்ன தெய்வம் அப்பா. உன் கரத்துல நாங்க இருக்கிறோம் அப்பா, உன் வல்லமைக்குள்ள இருக்கிறோம் அப்பா, உன் பிரசன்னத்துக்குள்ள இருக்கிறோம் டேடி. உம்மை விட்டு எங்களுக்கு யாருண்டு ஆண்டவரே? யாரை நாடுகிறோம் ஏசப்பா? ஏசப்பா ஆண்டவரே ராஜா, எத்தனை பிரச்சனைகள், எத்தனை போராட்டம், எத்தனை உபத்திரங்கள், எத்தனை பலவீனங்கள் ஆண்டவரே, கர்த்தர் கை விடாதபடிக்கு ஏசப்பா கர்த்தர் நிலைநிற்க வைத்த கிருபைகளுக்காக நன்றிப்பா. நாங்க அஸ்திவாரத்துக்குள்ள செபிக்கிறோம் டேடி, தெருப்பில் நின்று செபிக்கிறோம் டேடி. யார் கேட்டீங்க தேவன் நீ கேட்ட கிருபைகளுக்காக நன்றிப்பா. நீ பேசின ராஜா ஒவ்வொரு வார்த்தைகளும் கர்த்தர் நீ பேசின கிருபைக்காக நன்றிப்பா. உம்முடைய ஆழ கரத்துல ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினால் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.